Chennai Teynampet முதல் சைதாப்பேட்டை வரை உயர்மட்ட மேம்பாலம் கட்டும் பணி காரணமாக நேற்று முதல் 3 நாட்களுக்கு GST சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதனால் இந்த பகுதியில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் முத்து நேரலையில் இணைகிறார். முத்து, தற்போது தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரை உயர்மட்ட மேம்பால பணி நடைபெற்று வருகிறது. இந்த மேம்பால பணி காரணமாக GST சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருக்கு. தற்போது இந்த போக்குவரத்து மாற்றத்தினால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கா? வேலைக்கு செல்வோர் எப்படி செல்கின்றனர்? இது குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். சென்னை தேனாம்பேட்டையிலிருந்து அதே போல சைதாப்பேட்டை வரை உயர்மட்ட மேம்பாலம் அமைப்பதற்காக போக்குவரத்து மாற்றங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இந்த போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருப்பதன் காரணமாக கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது இந்த பகுதியில் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகியிருக்காங்க. குறிப்பாக அலுவலகங்களுக்கு செல்பவர்கள், அதே போல மற்ற இதர பணிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் குறிப்பிட்ட நேரத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதே போல இந்த போக்குவரத்து நெரிசலில் அவசரத்திற்கு செல்லக்கூடிய ஆம்புலன்ஸ்களும் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு அவலநிலையும் ஏற்பட்டிருக்கிறது. அந்த காட்சியை தான் ஒளிப்பதிவாளர் கார்த்திக் நம்மளுக்கு நேரலையாகவே காட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார். அதாவது 621 கோடி ரூபாய் செலவில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் சைதாப்பேட்டை முதல் தேனாம்பேட்டை வரை உயர்மட்டம் கட்டக்கூடிய அந்த பணி என்பது நடைபெற்று வருகிறது. அதே போல பாலம் கட்டும் பணி காரணமாக நேற்று முதல் 22ஆம் தேதி வரை நாளை, அதாவது GST சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படும் என ஏற்கனவே காவல்துறை என்பது சென்னை மாநகர காவல்துறை என்பது அறிவிக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் தேனாம்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் சென்னோட்டம் சாலை வழியாக டர்மினல் சந்திப்பு வழியாகவும் மாற்றிவிடப்பட்டுள்ளது. அதே போல சிஎம்ஏ சாலையில் முத்துராமலிங்க தேவர் சாலை வலதுபுறம் திரும்பி நந்தனம் சந்திப்புக்கு சென்று பின்னர் இடது வலதுபுறம் திரும்பி அண்ணா சாலை வழியாக செல்லலாம். அதே போல சைதாப்பேட்டையிலிருந்து சிஎம்ஏ சாலை நோக்கி வரும் அனைத்து வாகனங்களும் தடை செய்யப்படும். அதே போல அதற்கு பதிலாக வாகனங்கள் அண்ணா சாலை செனடப் சாலை வழியாக செல்லலாம். மேலும் GKM பாலம் செனடப் சாலையிலிருந்து வரும் வாகனங்களுக்கு மட்டும் ஒரு வழி பாதையாக மாற்றப்படும். மேலும் காந்தி மண்டபம் சாலையிலிருந்து வரும் வாகனங்களுக்கு அனுமதி இல்லை என்றும் குறிப்பிடத்தக்கது. அதே போல ரத்னா நகர் பிரதான சாலையிலிருந்து செனடப் சாலையிலிருந்து ஒரு வழி பாதையாக இருக்கும் என்றும், அதே போல அண்ணா சாலையிலிருந்து செல்ல அனுமதி இல்லை என்றும், மேலும் மேம்பாலம் அதாவது அண்ணா சாலையிலிருந்து செனடப் 1வது தெருவிலிருந்து மேலும் வாகனங்களுக்கு அனுமதி என்பது அனுமதிக்கப்படுகிறது. அதே போல செனடப் 1வது பிரதான சாலையில் செல்ல அனுமதி இல்லை என்றும், கோட்டூர்புரத்திலிருந்து செனடப் சாலை வழியாக தேனாம்பேட்டை நோக்கும் வரும் வாகனங்கள் அனைத்தும் தடை செய்யப்படும். அதற்கு பதிலாக வாகனங்கள் இடதுபுறம் GKM பாலம் சர்வீஸ் சாலையில் செல்லலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. டர்மினல் சந்திப்பு, அதே போல சிஎம்ஏ சாலை, நந்தனம் சந்திப்பு, அண்ணா சாலை வழியாக சென்று தங்கள் இலக்கை அடையலாம் என்றும், சீரான போக்குவரத்தினை உறுதி செய்வதற்காக அண்ணா சாலை, செனடப் சாலை, சேமிய சாலை மற்றும் அதனை சுற்றியுள்ள ஒரு வழி பாதைகளில் வாகனங்கள் நிறுத்துவதற்கு தடை செய்யப்படும் எனும் சென்னை மாநகர காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. இதனால் இந்த பகுதியில் இன்று அது காலை என்பது கடுமையான போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருக்கவங்கள வாகன ஓட்டி நம்மளிடம் இருக்கிற அவரிடம் ஒரு சில கேள்விகளை முன்வைக்கலாம். சார் வணக்கம். இது வந்து காலை வேளை, இப்ப வந்து எல்லாருமே அலுவலகத்துக்கு போயிட்டு இருப்பாங்க. கடுமையான ஒரு போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு உங்களுக்கு சிரமமா இருக்கு? அதே போல உங்களோட பணிக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு செல்ல முடியுதா?
சார் இப்போ வந்து அர்ஜென்ட் வேலைக்கு போகணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்குது. எந்த பக்கம் திரும்பணும்னு தெரியல. இப்போ அதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ நான் இந்த சைடு போகணும், ஆனா எப்படி போகணும்னு தெரியல. இப்போ போனா கட்டிங் பண்ணிட்டு நாங்க போயிடுவோம். இப்போ அது போக வழி இல்லை. அதான் நீங்க என்ன பண்றாங்களா ஒன்றும் பண்றாங்க உரிப்பில். அப்போ போலீஸ்காரன் கஷ்டப்படுறாங்க, அது ஏன் என்ன பண்றாங்கன்னு தெரியல. அது உங்க ஐடியா நீங்க கேளுங்க, எப்படி பண்ணலாம் நீங்க.
இப்ப இந்த பகுதிக்கு செல்றீங்க, உங்க குறிப்பிட்ட ஏன்னா ஒரு சில பேருக்கு இந்த பக்கத்துல அலுவலகம் இருக்கு, ஆனா இவ்வளவு தூரம் சுத்தி வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதே போல இந்த போக்குவரத்து நெரிசல ஆம்புலன்ஸ் எல்லாம் ரொம்ப மாட்டிக்கிட்டு தவிக்குது. இதெல்லாம் என்ன பண்ணலாம் நினைக்கிறீங்க?
இப்போ ஒரு ஆம்புலன்ஸ் வந்துருந்துச்சு, ரொம்ப நேரம் எங்க கூட தான் வந்துருந்துச்சு. வந்து இப்போதான் இந்த ஜெயின் காலேஜ்ல எஸ்டி காலேஜ் அப்பதான் திரும்பிச்சு. இப்போ அது திரும்பி இப்போ வந்து நாங்களும் பின்னால வரோம். ஆனா வழி இல்லை, இப்போ எப்படி போகணும்னு தெரியல. அதான் என்ன பண்ண முடியும் தெரியல. இப்போ அவங்களும் என்ன பண்ணும், போலீஸ்காரன் என்ன பண்ணும், அவங்களால முடியல. இப்போ அது எரிதான் இந்த பிரிட்ஜ் இது பண்றாங்கன்னு தெரியல. அது பண்ணி விட்டா நாங்க ஃப்ரீயா நேரா போவோம், நேரா வந்துருவோம். இப்போ இது பிரிட்ஜு கட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு பாதிப்பு. ஆனா கொஞ்சம் அந்த வழி விட்டானா நம்மளுக்கு நிம்மதியா போகலாம். கொஞ்சம் வழி விட அவங்க பொறுமையா போகலாம். இப்போ வந்து இப்படி போய் கட்டிங் பண்ண சொல்றாங்க, எந்த பக்கம் கட்டிங் பண்ணணும் ஏது பண்ணணும் உங்களுக்கு தெரியல. அதான் உங்க ஐடியா நீங்க அதுதான் பாருங்க. Okay, thank you sir.
நிச்சயமாக இந்த பகுதியை பொறுத்த வரைக்குமே வாகன ஓட்டிகள் எந்த அளவுக்கு கடும் சிரமத்திற்கு ஆளாகிறார்கள் என்பதை நம்ம நேரலையாகவே பார்த்தோம். ஒவ்வொருவருமே எந்த வழியில செல்லணும், அதே போல எவ்வளவு வேகத்தில் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் விழிப்பு திங்கி நிற்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்குது. அதே போல நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்திற்கு மேலாக இந்த அரை மணி நேரத்தை இடைப்பட்ட கேப்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2க்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸுகள் இந்த போக்குவரத்து நெரிசல்ல சிக்கி விரைந்து மருத்துவமனைக்கு செல்ல முடியாத ஒரு சூழலை நம்மளால் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் இங்கு அதிக அளவில் கூடக்கூடிய அந்த போக்குவரத்து நெரிசலின் காரணமாக இந்த போக்குவரத்தை சரி செய்வதற்கு கூட காவல்துறை அதிகாரிகளால், அதாவது காவல்துறை அதிகாரிகள் சரி செய்ய முடியாத அளவுக்கு திணறக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஏனால் இந்த பகுதியில இது போன்ற ஒரு போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டிருப்பது வாகன ஓட்டிகளுக்கு பெரும் அதாவது கடுமையான ஒரு சோதனையாக அமைந்திருக்கிறது. என்னென்று கேட்டால் காலை வேளைகளில் அலுவலகத்துக்கு செல்வார்கள். அலுவலகத்துக்கு செல்லும் பொழுது விரைவாக அவர்கள் பணிக்கு செல்ல வேண்டும், இல்லாட்டினால் அலுவலகத்தில் இருக்கக்கூடியவருக்கு ஏற்பட்ட பிரச்சனை இருக்கும். இந்த சூழ்நிலை எந்த வழியாக செல்ல வேண்டும் என்பது கூட அவர்களுக்கு முழுமையான விவரம் தெரியாததால் சுத்தி சுத்தி வந்த இடத்திற்கே திரும்பி திரும்பி வரக்கூடிய ஒரு அவல நிலையும் இருக்குது. ஆக இதனையெல்லாம் உடனடியாக சரி செய்ய வேண்டும். இல்லாட்டால் நாங்கள் தினந்தோறும் இதே போன்ற ஒரு பிரச்சனையை சந்தித்து தான் நாங்கள் அலுவலகத்துக்கும் அதே போல வீட்டுக்கு தான் செல்ல முடியும். குறிப்பிட்ட நேரத்துக்கு செல்ல முடியாதான். ஆகையால் இதற்கு ஒரு விரைந்து ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தரப்பில் கோரிக்கையும் எடுத்திருக்கிறார்கள்.
முத்துக்குமார் களத்தில் இருந்து நேரலை தகவல் வழங்கியமைக்கு நன்றி.